காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
ஆண்டவரை தொழுது ஸ்தோத்தரிப்பதற்காக ஆண்டவர் தந்திருக்கிற நல்ல ஒரு ஜெப வேளை. காலமே நீ எழுந்து கடவுளை துதிங்கிற வார்த்தையின்படியாய் நம்மை ஒன்று கூட பண்ணியிருக்கிறார். தேவனுக்கு மனதார் நன்றி சொல்லுவோம். எங்களோடு இணைந்திருக்கிறவங்க யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இம்மட்டுமா எங்களை தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்திருக்கிற உங்கள் கிருபையை நினைத்து மனதார நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் உங்கள் கிருபை புதியதாக இருக்கிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் ஆண்டவரே, காலமே எழுந்து உம்மை நோக்கி பார்க்கும்படிக்கு ஒரு தருணத்தை தந்திருக்கிறீங்க. இந்த ஜெப வேளையை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாருங்கப்பா. எங்களுக்குள்ளாக இருக்கிற குறைவுகளை, குற்றங்களை, அஜாக்கிரதைகளை தயவாய் பொறுத்து மன்னித்தருளும். ஒரு பரிசுத்த அலங்காரம் உண்டாயிருக்கட்டும். உமக்கே மகிமை வர பண்ணுங்கப்பா. தாழ்த்தி தருகிறோம். மீதமுள்ள நேரங்களை ஆசீர்வாதமாக்கி தாருங்க. இயேசு கிறிஸ்துவின் நலநாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். காலமே தேவனை தேடு, ஜீவகாருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு, சீலமுடன் பதம் பாடிக்கொண்டாடு, சீரான நித்திய ஜீவனை நாடு. காலமே தேவனை தேடு, ஜீவகாருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு, காலமே தேவனை தேடு, சீலமுடன் பதம் பாடிக்கொண்டாடு, சீரான நித்திய ஜீவனை நாடு, காலமே தேவனை தேடு. மண்ணுயிர்காய் மரித்தாரே, மனுமைந்தன நாமம் வைத்திருந்தாரே, மண்ணுயிர்காய் மரித்தாரே. உன் சிருஷ்டிகரை நீ உதயத்தில் உள்ளம் கனிந்து தனி ஜபம் பண்ணு. காலமே தேவனை தேடு. பாவ சோதனைகளை வெல்லு. கெட்ட பாருடல் பேயுடன் போருக்கு நில்லு. பாவ சோதனைகளை வெல்லு. ஜீவ கிரீடம் சிரசில் அணிய சிந்தனை செய் மனுவேலனை பணிய. காலமே தேவனை தேடு. சிறுவர்கள் என்னிடம் சேர தடை செய்யாதிருங்கள் என்றார் மனதார. சிறுவர்கள் என்னிடம் சேர பரலோக செல்வம் அவர்க்கு பலிக்கும். பாக்கியமெல்லாம் பறந்து ஜொலிக்கும். காலமே தேவனை தேடு. வேலையுனக்கு கை கூட சத்தியவேதன் கிருபை வரத்தை மன்றாட. வேலையுனக்கு
கை கூட.
காலை தேடுவோர் என்னை கண்டடைவாரே. கண் விழித்து ஜபம் செய்யும் என்றாரே. காலமே தேவனை தேடு. உமக்கு நன்றி ஆண்டவரே.
அப்படியே கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே நம்ம மகிமைப்படுத்தலாமா? ஸ்தோத்திரம் பிதாவை, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே மே துதிக்கிறோம், வல்லவரே மே துதிக்கிறோம், மகிமையானவரே மே துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே மே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்று மாறாதவரே மே துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே மே துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். இரவெல்லாம் காத்தீரே, நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஒரு நாளும் குறைவில்லாதபடி நடத்தி வந்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா. பலவீனப்பட்ட நேரத்தில் பலன் தந்தீங்களே, நன்றி ஆண்டவரே. சோர்ந்து போன நேரத்தில் தைரியம் தந்தீங்களே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. மனிதர்கள் தூற்றும் பொழுது நல் துணையாயிருந்தீங்களே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அந்த அன்னைக்கு அதினதின் தேவைகளை சந்தித்து வந்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
விபத்துக்களுக்கு நீங்களாக்கி பாதுகாத்து வந்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. சோதனைகளிலே தப்பி செல்ல வழியை உண்டு பண்ணி இருக்கிறீங்களே, நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்மை உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. நீர் செய்த எல்லாவற்றிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அது நன்மையானாலும் தீமையானாலும் இன்பமானாலும் துன்பமானாலும் வெற்றியானாலும் தோல்வியானாலும் எல்லாவற்றிற்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. கிருபைகளை பெருக பண்ணுகிறவரே உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா. நன்றி, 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 நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த வேளையில கூட எங்களை ஒரு விசை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. உம்மை துக்கப்படுத்தின காரியங்கள், உம்மை வேதனைப்படுத்தின காரியங்கள், கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கு விரோதமாய் செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து, எல்லாவற்றையும் மன்னித்து உம்முடைய இரத்தத்தால் எங்களை கழுவி சுத்திகரித்து இந்த கால வேளையிலே எங்களை உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றி உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எங்களை மீண்டும் ஆட்கொண்டு வழி நடத்தும்படியாய் கெஞ்சுகிறோம் ஐயா. அசைவாடுகிற ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் வந்து அசைவாடுவீராக. கர்த்தருடைய மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும் அப்பா. தேவ ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய கிருபை பிள்ளைகளை தாங்கி வழி நடத்தட்டும் ஐயா. இந்த ஜெப வேளையில வேதவசனம் வாசித்து தியானிக்க போகிறோம். என் ஆண்டவர் இந்த காலை பொழுதிலே எங்களுக்கு ஒரு மன்னாவை தந்து என் ஆண்டவர் நீர் ஆசீர்வதிப்பீராக. கிருபைகள் பெருகட்டும். மீட்பரேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். சங்கீதம் 86 முழுசு வாசிருவோம். 86ஆம் சங்கீதத்தில் 86வது சங்கீதம் 1-17 வசனங்கள்.
கர்த்தாவே, உமது செவியை சாய்த்து என் விண்ணப்பத்தை கேட்டருளும். நான் சிறுமையும் எளிமையுமானவன்.
என் ஆத்துமாவை காத்தருளும், நான் பக்தியுள்ளவன். என் தேவனே, உம்மை நம்பியிருக்கிற உமது அடியேனை நீர் ரட்சியும்.
ஆண்டவரே, எனக்கு இரங்கும். நாடோறும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன்.
உமது அடியேனுடைய ஆத்துமாவை மகிழ்ச்சியாக்கும். ஆண்டவரே, உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன்.
ஆண்டவரே, நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாய் இருக்கிறீர்.
கர்த்தாவே, என் ஜெபத்திற்கு செவி கொடுத்து என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கவனியும்.
நான் துயரப்படுகிற நாளிலே உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நீர் என்னை கேட்டருளுவீர்.
ஆண்டவரே, தேவர்களுக்குள்ளே உமக்கு நிகரும் இல்லை, உம்முடைய கிரியைகளுக்கு ஒப்பும் இல்லை.
ஆண்டவரே, நீர் உண்டாக்கின எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக பணிந்து உமது நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள்.
தேவரீர் மகத்துவம் உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாயிருக்கிறீர். நீர் ஒருவரே தேவன்.
கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதியும், நான் உமது சத்தியத்திலே நடப்பேன். நான் உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும்.
என் தேவனாகிய ஆண்டவரே, உம்மை என் முழு இருதயத்தோடும் துதித்து உமது நாமத்தை என்றென்றைக்கும் மகிமைப்படுத்துவேன்.
நீர் எனக்கு பாராட்டின உமது கிருபை பெரியது. என் ஆத்துமாவை தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்புவித்தீர்.
தேவனே, அகங்காரிகள் எனக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள். கொடுமைக்காரராகிய கூட்டத்தார் என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள். உம்மை தங்களுக்கு முன்பாக நிறுத்தி நோக்காதிருக்கிறார்கள்.
ஆனாலும் ஆண்டவரே, நீர் மன உருக்கமும் இரக்கமும் நீடிய பொறுமையும் பூரண கிருபையும் சத்தியமும் உள்ள தேவன்.
என்மேல் நோக்கமாகி எனக்கு இரங்கும். உமது வல்லமை உமது அடியானுக்கு அருளி உமது அடியாளின் குமாரனை ரட்சியும்.
கர்த்தாவே, நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படிக்கு எனக்கு ஒரு அனுகூலமான அடையாளத்தை காண்பித்தருளும்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் நல்ல ஒரு காலை நேரத்திற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். காலைதோறும் கர்த்தருடைய கிருபைகள் புதியவைகள். இந்த காலை நேரத்திலேயும் எங்களோடு இணைந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் மறுபடியுமாய் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். சங்கீதம் 86 நம்ம அநேக நேரங்களில் வாசித்திருக்கிறோம். இன்றைக்கும் அந்த சங்கீதத்தை குறித்து சொல்லப்படுவ காரியங்களை தியானிக்கலாம். குறிப்பாக அந்த சங்கீதத்தை குறித்து மேலே அடைப்புக்குள்ள ஒரு வார்த்தை போட்டிருக்கு, விண்ணப்ப சங்கீதம். தாவீதினுடைய விண்ணப்ப சங்கீதம், விண்ணப்பம், தாவீதினுடைய விண்ணப்பம் அப்படின்னு போட்டிருக்கு. விண்ணப்பம் வந்து ஆமாம் ரிக்வஸ்ட் பண்ணுறது, ஆமாம் கேட்கறது, ஆண்டவர்கிட்ட கேட்கறது, கேட்குறார் தாவீது. இந்த சங்கீதத்தை நிறைய கேட்குறார், நிறைய விஷயங்களை குறித்து ஆண்டவர்கிட்ட கேட்குறாரு. அதில் கடைசி வசனத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும், ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு, ஆண்டவரே நீ நல்லவர் நல்லவர்னு சொல்லலாம் எல்லாம் சொல்லிட்டு, சத்துருக்களுக்கு முன்பாக எல்லா விஷயங்களையும் எல்லாம் அழகாக சொல்லி முடிச்சுட்டு எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டும் ஆண்டவரே அப்படின்னு கேட்கிறார். நம்ம ஏற்கனவே சொல்லுவோம், சங்கீதக்காரனுடைய அனுபவங்கள் ரொம்ப சூப்பரான அனுபவங்கள். எந்த நிலைமையிலையும் பாடல் தான் பாடி ஆண்டவர் மகிமைப்படுத்துவார். ஆமாம், இப்பவும் ஒரு விண்ணப்ப முறையாக சொல்றார், எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டுங்கப்பா அப்படின்னு சொல்லி. திருமணம் முடித்து 3 ஆண்டுகளாய் ஒரு சகோதரிக்கு கோணாமா என்னது இல்லை, குழந்தை இல்லை. அவங்க ஒரு நாள் திடீர்னு சத்தமாக சொன்னாங்க. மகிழ்ச்சின்னு அவங்க முகத்தில் அவ்வளவு மகிழ்ச்சி. ஏன் அப்படின்னு கேட்டு பார்த்தீங்கன்னா, அம்மா என் ஆண்டவர் என் விண்ணப்பத்தை கேட்டார் அப்படின்னு. ஆமாம், உடனே என்ன விஷயம்னு விசாரித்த போது இப்போவே வந்திருக்கிறது மெடிக்கல்ல நம்ம வாங்கி சில விஷயங்களை தன்னுடைய குழந்தை உருவாகி இருக்கிறத அவங்க டெஸ்ட் பண்ணுற மாதிரி சும்மா அவங்களாவே ஒரு டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆமாம், அதில் ஒரு அடையாளத்தை பார்த்த உடனே அவங்களுக்கு சந்தோஷம். ஒரு அடையாளத்தை பார்த்த உடனே எனக்கு ஒரு குழந்தை பேர் உண்டாயிற்று அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம். ஒருவேளை இதே போல அநேகருடைய வாழ்க்கையில் எனக்கு ஒரு அடையாளம், எனக்கு ஒரு அடையாளம் வேணும்னு சொல்லி காத்திருக்கிறோம். நம்ம தொழிலில் விழுந்து போன நிலைமையில் இருக்கிறவங்க தாங்களுக்கு வரவேண்டிய வருமானங்கள் வராதபடியினாலே நஷ்டமாய் அதற்கு மேலேயும் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பணம் இல்லாதபடியினாலே சிலர்லாம் அதை மூடிடலாமான்னு சொல்லுவாங்க. ஆனால் திடீர்னு அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பணம் வந்து இல்லை ஒரு ஆர்டர் வந்துட்டுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்குள்ள இருக்கிற மகிழ்ச்சியை சொல்லவே முடியாது. எனக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்கு, அது அவங்களுக்கு அடையாளம் சொல்லுவாங்க, நான் இனிமே தேறிடுவேன், நான் இனிமே நல்லா ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிதானே? இப்போ இங்கே தாவீதும் அதே போலத்தான் எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டு ஆண்டவரே, நீரை நீ அபிஷேகம் பண்ணுனீங்க, உங்க ஆமாம் ஜனத்திற்குன்னு சொல்லி நீங்க தெரிந்து கொண்டதா தீர்க்கதரிசியை கொண்டு சொன்னீங்க. ஆனாலும் நான் என்னாலும் ஓடுகிறேன், என்னாலும் துரத்தப்படுகிறேன், மதிக்கப்படாதபடிக்கு மனுஷரால் துச்சமாக எண்ணப்படுகிறேன் அப்படிங்கிறது போல இந்த காலை நேரத்தில் நீங்களும் இதே போல, ஐயோ நான் எல்லாராலையும் ஒரு மாதிரி நினைக்கப்படுகிறேன், என்னை குறித்து எல்லாரும் வித்தியாசமாக நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவீங்கன்னா நீங்களும் சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டுங்கப்பா, எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கேளுங்க. பாருங்க, ஆண்டவர் மோசேயை அனுப்புகிற பொழுது பார்வோன் கிட்ட சொல்லுவார், அடையாளங்களினால அற்புதங்களினால நான் அவனை வாதிப்பேன் அப்படிங்கிறார். வாதிப்பேன். சும்மா புழுதியை அள்ளி வீசுறாங்க, சும்மா தரையில அடிக்கிறாங்க, சும்மா கையை நிட்டுறாங்க. அங்க வரக்கூடிய வாதைகள்லாம் பார்த்தா அடையாளங்களாய் நடப்பிக்கிறாங்க. பார்வோனுக்கும் மனசு வரவே இல்லையே. ஆண்டவரும் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாகத்தான் இப்படியும் ஒரு வார்த்தையை பேசுகிறார். 7வது அதிகாரத்துல இது ஆமா ஒரு அடையாளம். என்ன அடையாளம்? ஒரு குமாரனை பெறுவாய். அது வாசிக்கலாம், அந்த வார்த்தையை பாருங்க. ஏசாயா 7வது அதிகாரத்துல இதுவே உங்களுக்கு அடையாளம் அப்படின்னு ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். அப்போ ஆண்டவர் அடையாளங்களை கொண்டு நம்மை தேற்றுகிறவர். எப்படி ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். ஆண்டவரும் அடையாளங்களை கொண்டு நம்மை எப்பவுமே தேற்றுகிறவர், ஆற்றுகிறவர், உயர்த்துகிறவர், சந்தோஷப்படுத்துகிறவர். பாருங்க, அருமையான அன்னாள் அம்மா சர்ச்சுக்கு போறாங்க. என்னாலும் எல்லா வருஷமும் போயிட்டு போயிட்டு வந்தாங்க, பண்டிகை கொண்டாடிட்டு வந்தாங்க. சந்தோஷமாவே இல்லை. ஆனால் என்னைக்கு ஆண்டவர் சமூகத்தில் ஊத்திட்டாங்களோ அவங்க அதுக்கப்புறம் துக்கமுகமாகவே இருக்கலை. ஏன்னா நீ எவ்வளவு நேரம் வெறித்திருப்பாய் அப்படின்னு சொன்ன ஏலி ஒரு நல்ல ஒரு பிரதான ஆசாரியன். அந்த மனுஷன் நல்ல பெரிய வயது சென்ற ஒரு மனுஷன். அவன் வாயிலிருந்து ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை வருது. என்ன வார்த்தை வருது தெரியுமா? அந்த வார்த்தையை கேட்கும் போதே இவளுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா இதுக்கு முன்னாடி கணவனார் சொன்ன வார்த்தைகள், 2 பங்கு கொடுத்து தேற்றின வார்த்தைகள், அதுவும் அவளுக்கு திருப்தி அளிக்கல. ஆமா, 10 பிள்ளைகளோட நான் உனக்கு அதிகம் இல்லையா, அதுவும் திருப்தி அளிக்கல. ஆனால் தேவ சமூகத்திலிருந்து வரக்கூடிய ஒரு வார்த்தை அவளுக்கு அடையாளமாய் பிடிச்சுக்கிறாங்க. நீ சமாதானத்தோடு போ, இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட ஒரு விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. அதான் அடையாளம். பிடிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் உங்க துக்கமகமா இருக்கலன்னு அடுத்த வசனம் சொல்லுது. இன்றைக்கு இந்த காலை நேரத்துல நீ எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள் எல்லாம் தோத்து எல்லாம் ஒண்ணுமில்லாம போய் உட்கார்ந்திருக்கிற நிலைமையிலையும் கர்த்தர் உங்களுக்கு அடையாளத்தை காண்பிப்பார். அந்த அடையாளம் எப்படிப்பட்டதா இருக்கும்? இந்த அன்னாளுக்கு எவ்விதமாய் ஒரு சந்தோஷமாய் மாறினதோ. ஆமா, இதே மாதிரி இன்னொரு விஷயத்துக்கு கொஞ்சம் பார்க்கணும். அடையாளம் அப்படின்னு சொல்லணும், எனக்கு இன்னொன்று ஞாபகம் வருது. நீங்கள் ஆதியாகமம் போனீங்கன்னா 26ஆம் அதிகாரத்தை நம்ம பார்த்துருக்குறோம். ஈசாக்கு தேசத்தில் விதை விதைக்கிற ஒரு நிலைமை, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தபடினாலே 100 மடங்கு ஆசீர்வாதம். இப்போ அந்த இடத்துல இருக்கிற எல்லாருக்கும் மத்தியிலேயும் இவன் ஒரு பரதேசியை போல சஞ்சரித்தாலும் அங்கே அப்பா காலத்தில் வெட்டப்பட்ட துறவுகளை எல்லாம் தூர்த்து போட்டு போயிருக்கிறாங்க. இப்போ சுரக்கிற நீரூற்றை கண்டார்கள். என்ன சந்தோஷம் அவங்களுக்குள்ள. ஆமா, நீரூத்தை பார்த்துட்டோம் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அதை அனுபவிக்க முடியலை. மற்றவங்க வரும்போது எங்களுடைய சொல்லுகிற பொழுது ஏசேக்கு சித்னா அப்படின்னு பெயர் வச்சுட்டு கடைசியாக அந்த அருமையாக ரெகோபோத்துக்கிட்ட வரும்போது அதை விட சந்தோஷம் ஒன்றுமே இல்லை. என்ன சொல்ல வர்றேன், ஒருவேளை அடைத்து போட்டது தான், தூர்த்து போட்டது தான், ஆனால் சுரக்கும் நீரூற்றை காணுகிற ஒரு கிருபையை கர்த்தர் தந்திருக்கிறார். அது ஒரு அடையாளம் அவருக்கு. நாம் பலுகி பெருகுவதற்காக இந்த இடத்தை நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிறார், வாக்குப்படி இருக்கிறார்னு சொல்லி ரெகோபோத் அப்படின்னு பெயரிட்டார்னா, இன்னைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் உங்களையும் பலுகி பெருகுவதற்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற நன்மைகளை உங்கள் கண்கள் காணும்படி அடையாளமாய் காரியங்களை செய்வாராக, செய்வாராக, செய்வாராக. அந்த அன்னாளம்மா எவ்வளவு சந்தோஷமா போனாங்க. ஒருவேளை சத்துரு மூலமாக நாம் எவ்வளவுதான் நெருக்கப்பட்டோம், இதுவரைக்கும் அழிஞ்சு போகலையா நீங்க நினைக்கணும். அவன் எதிர்க்கிற அம்புகள் நம்ம அப்பமே அழிச்சிருக்கணும். அழியாதபடிக்கு ஆண்டவர் பாதுகாத்திருக்கிறார். நீங்க எனக்கு ஆண்டவருக்கு thanks சொல்லணும். ஏன் தெரியுமா?
என்னை உயிரோட வச்சிருக்கிறதே ஒரு அடையாளம் தான். ஏன்னா எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் இன்னும் நிறைவேறலை, நிச்சயமாய் நிறைவேற்றுகிற ஒரு நாள் வரப்போகுதுன்னு சொல்லி நீங்கள் விசுவாசத்தோடு கூட காத்திருங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு ஒரு அடையாளத்தை காண்பிப்பார். அது மேன்மைக்கு எதுவாக இருக்கும், அது உங்களை சந்தோஷப்படுத்துகிறதா இருக்கும். இனி நீங்க தீங்க காணாதபடிக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அந்த விசுவாசத்தோடு ஆண்டவரே எனக்கும் ஒரு அடையாளத்தை காட்டுங்கப்பா, என்னையும் ஆசீர்வதிங்கப்பா அப்படி சொல்லி ஜெபம் பண்ணுவோமா? முழங்கால் போடுவோம்.
எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். என் தேவன் பெரிய காரியங்களை செய்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர் அப்பா. இந்த நாளிலேயும் கூட தகப்பனே, இந்த காலை பொழுதுல என் ஆண்டவர் எங்களுக்கும் ஒரு அனுகூலமான அடையாளத்தை நீங்க காட்ட போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் ஆண்டவர் பெரிய காரியங்களை இன்றைக்கு நீங்க செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளை தேற்றுகிற ஒரு அடையாளம் ஆண்டவரே இன்றைக்கு நீர் காட்டுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு சுகத்தை கொடுங்கப்பா, ஒரு அடையாளத்தை கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, ஆரோக்கியமானதற்கு ஒரு அடையாளத்தை கொடுங்க. எசேக்கியா ராஜாவிற்கு அடையாளத்தை கொடுத்தீரே ஆண்டவரே, அதுபோல வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இப்பொழுது பலவீனமான ஒரு அடையாளத்தை ஆண்டவர் தரும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. என்ன வியாதியாயிருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது மாறுவதாக தகப்பனே. படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல ஞான தெரிவை கொடுங்க, ஞாபக சக்தியை கொடுங்க, படிப்புல கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. விளையாட்டு எண்ணங்கள் மாறட்டும் ஐயா. வேலைக்காக காத்திருக்க பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கட்டும். படிப்புக்கேற்ற திறமைக்கேற்ற அனுபவத்திற்கேற்ற வேலை பிள்ளைகளுக்கு கிடைக்கும்படி செய்யுங்கப்பா. ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும் ஐயா. பாவ பழக்க வழக்கத்தில் உழந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் மனம் திரும்பட்டும் ஐயா. பாவங்களை அறிக்கையிட்டு ஆண்டவரே அதை விட்டுவிட என் ஆண்டவர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. திருமண தடைகள் மாறட்டும், திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். கற்ப தடைகள் மாறட்டும், கற்பத்திற்கனிகள் உண்டாகட்டும். குடும்பங்களில் சமாதான சந்தோஷம் உண்டாகும்படி செய்யுங்கப்பா. அவருடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க, விவசாயங்களை ஆசீர்வதிங்க, வியாபாரங்களை ஆசீர்வதிங்க, தொழிலை ஆசீர்வதிங்க. கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் கூட இருந்து தாங்கி வழி நடத்தட்டும். தோல்விகள், நஷ்டங்கள், முடக்கங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. தரித்திரங்கள் மாறட்டும் ஐயா. கடன்களை அடைக்க புதிய வாசலை திறங்கப்பா. நிம்மதியா பிள்ளைகள் வாழ உதவி செய்யுங்கப்பா. வீடு கட்டுகிற காரியத்தில் அற்புதம் செய்யுங்க. கட்டி முடித்து சுகமாய் குடியிருக்க பண்ணுங்க. தடைகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும் அப்பா. இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க.
இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும் ஐயா. நன்மையும் கிருபையும் தொடரும்படி செய்யுங்க ஆண்டவரே. இந்த நாளை குறித்து கலங்கி போய் இருக்கிற பிள்ளைகள் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். பற்பல தேவையினால, பற்பல பிரச்சனையினால, பற்பல போராட்டத்தினால, கைவிடப்பட்ட சூழ்நிலையில, ஒடுக்கப்பட்ட சூழ்நிலையில, ஏமாற்றப்பட்ட சூழ்நிலையில, யார் யார் இந்த காலை ஜெப வேளையில இன்னைக்கு நான் என்ன செய்ய போறேனே தெரியலையேன்னு சொல்லி இயேசுவேன்னு சொல்லி உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் இறங்கி ஒரு அனுகூலமான அடையாளத்தை நீர் காட்டும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. பிள்ளைகள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாற வழி செய்யுங்க. பிள்ளைகளுடைய போராட்டங்கள் எல்லாம் மாற உதவி செய்யுங்க. கவலைகள் கண்ணீர் மாற உதவி செய்யுங்க. எதை செய்யணுமோ என் ஆண்டவர் செய்து பிள்ளைகளை ஆற்றி தேற்றி வழி நடத்துவீராக. எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும், பாதுகாப்பு உண்டாகட்டும், கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே
பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். பிரியமானவர்கள், ஒரு நாளும் நடக்கிற அந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில நீங்களும் குடும்பமாக பங்கு பெறுங்கள். உங்களை சார்ந்தவர்களுக்கும் இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.